அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். கார்டன் வேலை ஆரம்பித்து உறவுகளை இன்னைக்கு தொடர்ச்சியாக நம்ம செய்கிற வேலை அதுக்குரிய வீடியோ தான் வரும். பிடிச்ச உறவுகள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். கார்டன் வேலை செஞ்சால் உழைக்கும் கை என்றைக்கும் வந்து பலமாக இருக்கும் பண்ணுவாங்க. அது மாதிரி பழத்தோட வேலை பண்ணுறதை விட இந்த கார்டன் வேலைக்கு வர உறவுகள் கவனமாக வாங்க. திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்லி திரிக்க இயலாது. பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்து போயிருக்கேன்னு. இது முழுதும் நீ வெட்டும்போது ரொம்ப ஒரு டல் தான், இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு தொகுதி வெட்டியாச்சு பாருங்கள், இந்த வெட்டி போட்டிருக்குது, அப்படியே வெட்டணும். இதான் வேலை. என்ன செய்கிற, வந்துட்டோம். ஏதோ ஒரு வகையில் செஞ்சு தான் ஆகணும், முடியாண்டு சொல்ல முடியாது. நம்ம செய்ய வேண்டிய வேலை. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கண்டு. இது ஃபுல்லாக நம்மளோட தோட்டம்தான், நம்மளுக்கு கண்டு எழுதி தந்தாச்சு. விவசாயத்தை பிடிக்கிறோட்டும் இதையும் பிடிக்குமான்னு நினைக்கிறேன் நிறைய உறவுகளுக்கு. ஓகே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.